பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான போக்குதான் நாடெங்கிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சேலம் மாவட்டம் தீவிட்டிப்பட்டியில் அங்குள்ள மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அது இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில். அந்த கோவில் அந்த கோயில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆதிதிராவிட மக்கள் வந்து சென்று வழிபடுவதற்கு அங்குள்ள வன்னியர் சமூகத்தினரும் மற்ற பிற சமூகத்தினரும் தொடர்ந்து தடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல கடந்த ஒன்னாம் தேதி அன்று பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆதிதிராவிட மக்கள் அங்கு அலகு குத்தி கொண்டு கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த கோயிலில் உள்ள பூசாரி, வன்னியர் சமூகத்தை சார்ந்த பூசாரி அலகு குத்தி கொண்டு வந்து கோயிலுக்கு முன்பு வருபவர்களுக்கு முறையான அந்த திருநீர் கொடுக்காம, ஏன் நாங்க வந்து சாமிக்கு அலகு குத்திட்டு வரும்பொழுது ஏன் கழட்டி விட மாட்டேங்கிறீங்க, திருநீர் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் வந்து நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்க சமூகத்திற்கு சொல்லிட்டாங்க அப்படின்றத மறுக்கிறாங்க. அதை பின்னிட்டு எங்களுக்கும் வழிபாட்டு உரிமை வர வேண்டும், கருவறையில உள்ள நுழைவதற்கு அனுமதி வேண்டும் என்று சொல்லி அந்த பட்டியல் சமூக மக்கள் கேட்கும் பொழுது அது தடுக்கப்படுறாங்க. அது காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தகவல் போகிறது. இது போன்ற சூழல காடையாம்பட்டியில தாசில்தார் தலைமையில டிஎஸ்பி உள்ளிட்ட வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னில வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிகின்ற போது அங்கு கலவரமாக வெடிக்கிறது, கல்வீச்சு சம்பவம் நடைபெறுகிறது. அங்கிருக்கின்ற கடைகள் வந்து சூறையாடப்படுகிறது, கடைகளுக்கு தீ வைப்பு நடக்கிறது. மக்கள் ஒருவர் ஒருவர் தாக்கிக்கிறாங்க. வன்னியர் சமூக மக்களும் அங்கே இருக்கின்ற பட்டியல் சமூக ஆதிதிராவிட மக்களும் தாக்கிக்கின்ற சூழல், தாக்கிக் கொள்கின்ற சூழல் ஏற்படுகிறது. அதன் பிறகு காவல்துறை தலையிட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஏற்படுத்தி இருக்கும், அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கும். ஆனால் காவல்துறை நடுநிலையோடு செயல்படாம ஒருதலை பட்சமாக பட்டியல் சமூக ஆதிதிராவிட மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள பூந்து கண்ணுக்கு பட்டெல்லாம் அடிச்சு நொறுக்கிறாங்க. பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என்று பாராமல் எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு படி மேலே போய் ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு, ஒரு வயது குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறது. அந்த பாலூட்டி கொண்டிருக்கின்றத அந்த பெண்ணை காவல்துறை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அடிச்ச கொடுமை அங்க அரங்கேறி அரங்கேறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பெண்கள், சில பெண்கள், ரெண்டு பெண்கள் அங்க வந்து அவங்க வீட்டுல குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. குளித்து கொண்டிருந்த பெண்களை இழுத்து வந்து அடித்த கொடுமை தீவிட்டுப்பட்டியில் நடந்திருக்கிறது. பட்டியல் சமூக மக்களை எவ்வளவு அடிக்க முடியுமோ அப்படி சேலம் மாவட்ட காவல்துறை தாக்கி இருக்கிறாங்க. ஆறாம் வகுப்பு படிக்கின்ற சிறு பையன், பத்தாம் வகுப்பு படிக்கின்ற சிறிய பையனை அவனெல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தர் அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணை அடிச்சிருக்காங்க. அந்த அம்மா அழுதுகிட்டு, அந்த அம்மா நாங்க நேரில் சென்றோம். அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தை மாநில தலைவரான நானும் எங்க இயக்க நிர்வாகி நேரில் சென்று கலாய்வு செய்தோம். மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தோம். அப்போது அந்த மக்கள் கதறிக்கிட்டு அழுதுட்டு சொல்றாங்க, எங்களை விட்டு வைக்கல, எங்களை எல்லாத்தையும் அடிச்சாங்க, வாடி போடின்னு சொல்லி தகாத வார்த்தையில பேசுனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா தொடையை காமிக்கிறாங்க. அப்படியே கண்ணி போய் அந்த லத்தியில அடிச்சு ஒரு இவ்வளவு பெரிய மரக்கட்டையில தான் அடிச்சதா போலீஸ் சொல்றாங்க. இது மிகப்பெரிய கொடுமை. சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து சாதி கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கந்தப்பட்டி திரௌபதி அம்மன் கோவில்ல அங்க பட்டியல் சமூக மக்கள் வழிபடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அப்ப அம்பேத்கர் மக்கள் இயக்க சார்பாக நாங்கள் போராட்டம் பண்ணினோம். அதற்கான வழிபாட்டு உரிமையை கேட்டோம். வழக்கு பதிவு பதிமூணு வருஷம் கோர்ட்டு நடந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கிலிருந்து விடுதலையானோம். அதே போல திருமலை திருமலைகிரியில பாத்தீங்கன்னா பட்டியல் மக்களுக்கு வந்து வழிபாட்டு உரிமை கோரி பல்வேறு போராட்டம் நடத்தோம். அதுக்கப்புறம் தான் அதற்கான தீர்வு கிடைச்சது. இப்படி தொடர்ந்து இந்த மக்களுக்கான அநீதி மறுக்கப்பட்டு வருகிறது. நான் சொல்கிறேன், எல்லா சமூக மக்களும் பிறப்பதிலிருந்து இறப்பு வரை ஒரு சமூகம் மற்றொரு சமூகத்தை சார்ந்தா வாழ முடியும். யாரும் என் சாதிக்காரங்க மட்டும்தான் நான் வாழ்ந்து சார்ந்து வாழணும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் உணவு, துணி, உடை, உற்பத்தி எல்லாருக்கும் இன்னும் ஒரு சமூகத்தார இன்னொரு சமூகத்தை சார்ந்து வாழணும். நான் என் சாதிக்காரன் தான் நான் வந்து அரிசி வாங்குவேன், என் சாதிக்காரன் வச்சு தான் வீடு கட்டுவேன், என் சாதிக்காரன் தான் ஊசி போட்டுக்குவேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு சமூகம் பிற சமூகத்தை சார்ந்து வாழ வேண்டிய சூழல் தான் இப்பொழுது சூழல் நிலவிட்டு இருக்குது. அதுதான் காலகாலமா இயற்கை நீதி அதுதான். அப்படிப்பட்ட சூழல்ல அங்குள்ள கோயில வந்து தலித் மக்களை நாங்க வந்து சாமி கும்பிட விடமாட்டோம் என்பது தவறு. வன்னியர் சமூக மக்களும் தலித் சமூக மக்களும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பது அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய நோக்கம். இதை ஒரு சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை தூண்டிவிட்டு, வன்னியர் இளைஞர்களை தூண்டிவிட்டு அவர்களை அரசியல் படுத்தணும், அவர்களை சாதி கலவரத்தை தூண்டணும், அதனால அவங்க அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக ஒரு சில வன்னிய இளைஞர்களை தூண்டிவிட்டு அந்த சாதி கலவரத்தை ஈடுபடுத்தி வராங்க. அது போன்ற நபர்களை யார் சாதியை தூக்கி பிடித்து சாதியோடு செயல்படுகிறார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும் தமிழக அரசு, காவல்துறை என்று இந்த வேலையில கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, பெரியார் சொல்லியிருக்கிறாரே, அனைத்து சாதியிலும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்று பெரியார் சொன்னார். அவர் கடவுள் மறுப்பாளர். அப்படி இருந்தாலுமே கூட அனைத்து சமூக மக்களும் வழிபடுவதற்கான உரிமை வேண்டும் என்று சொல்லி பெரியார் போராடினார். அவர் இறக்கும் பொழுது கலைஞர் அவங்க போறாங்க, போயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, பெரியார் நெஞ்சில் உள்ள முல்லை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து சாதியிலும் அர்ச்சகராக வேண்டும் என்று பெரியார் சொன்னாரு, அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொன்ன கலைஞர் கருணாநிதி கூட சொன்னாங்க. ஆனால் இந்த சூழல் மாறி போயிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில எங்கு பார்த்தாலும் சாதி கொடுமை, தலித் மக்கள் மீது தாக்குதல், தலித் மக்கள் பயன்படுத்துகின்ற குடிநீர் சட்டியில மழைநீர் மலத்தை கலக்கின்ற சூழல் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. தலித் மக்கள் படுகொலை செய்யப்படுறாங்க சூழல் நிலவிட்டு இருக்கு. ஆகவே இதையெல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் தீவட்டிப்பட்டியில் இருக்கின்ற அந்த மாரியம்மன் கோவிலில் தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவரை அர்ச்சகராக தமிழக அரசு நியமிக்கணும். ஏனென்று சொன்னால் அது இந்து அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற கோவில். அந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா தலித் சமூகத்தை சேர்ந்த அர்ச்சகர், அதாவது பூசாரியாக, மக்கள் தெரியுற மாதிரி சொல்லணும்னு சொன்னா அந்த கோயிலுடைய பூசாரியாக பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை நியமனம் செய்ய தமிழக அரசு முன்வர வேண்டும். அதே போல நடந்த கலவரம் என்பது காவல்துறை, அதாவது அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க, வன்னியர் மக்கள் தாக்குனதை காட்டிலும் போலீஸ் எங்களை உள்ள வந்து அடிச்சு நொறுக்குனாங்க பாருங்க, தாக்குதல் பண்ணாங்க பாருங்க, இது மாதிரி நாங்க காண்டதே இல்லை எங்களுடைய வாழ்நாள் அப்படின்னு சொல்லி பெண்கள் கதறாங்க. ஆகவே இது குறித்து தமிழக அரசு நீதி விசாரணைக்கு நீதிபதி தமிழக நீதி விசாரணைக்கு உட்படுத்தணும், விசாரணை கமிஷன் அமைக்கணும். அங்கே தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையமும் மாநில மனித உரிமை ஆணையமும் பெண்கள் ஆணையமும் தமிழகத்தில் இருக்க ஆதி திராவிட ஆணையமும் நேரில் சென்று அங்கு விசாரணை நடத்தி உண்மை நிலையை கண்டறிந்து யார் இதுல தவறு இழைத்தார்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக சாதி வெறியை தூண்டிவிடுபவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலுவாக வைக்கின்றோம். ஆகவே அங்கு பாத்தீங்கன்னா எங்களை பொறுத்தவரையும் வன்னியரும் தலித்தும் அடிச்சு அடிச்சுக்கிறோம், அதனால நாங்கள் அரசியல் ஆதாயம் தேடணும்னு நினைக்கிறவர்கள் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினர் அல்ல. ஒரு சிலர் அப்படி நினைக்கிறாங்க. அரசியல் ஆதாயத்திற்காக இரு சமூக மக்களை மோதவிட்டு குளிர் காயறாங்க. அந்த நிலைமை மாற வேண்டும். அந்த நிலைமை மாற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும், நேஷனல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் இந்த கோரிக்கை வைக்கின்றேன். தமிழக அரசுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் நாங்கள் வந்து முடிவு செய்திருக்கின்றோம். அது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசையும் அதிகாரிகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். நான் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய மாநில தலைவர். என் பேர் ஜென்சன் அண்ணாதுரை.